ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த குரு எப்போ பெயர்ச்சி ஆகுறாரு அப்படின்னா, திருக்கணிதப்படி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, வாக்கியப்படி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. குரு வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க. இந்த குரு வந்து இவ்வளோ நாளாக உங்களுக்கு அஷ்டம குருவாக இருந்தார். இப்போ வந்து பாக்கிய குருவாக மாறிட்டாரு. அஷ்டம குருவில் வந்து துலா ராசி துலா லக்னத்தில் நான் சொல்லக்கூடியது கரெக்டாக இருக்கும். பொதுவாகவே துலா ராசிக்கு ரொம்ப அஷ்டம குரு வந்து கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்துருப்பாரு, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் பாக்கிய குரு இவ்வளோ நாளாக என்ன கஷ்டங்கள்லாம் இருந்து நிவர்த்தி அடைய போறீங்க. பாக்கிய குரு அப்படின்னா சகல விதமான சௌபாக்கியங்களும் அடையக்கூடிய யோகம், அடையக்கூடிய பாக்கியம், இது எல்லாமே குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களோட ராசியை பார்ப்பாரு ஐந்தாம் பருவையா. அப்புறம் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறாரு, அதுக்கப்புறம் ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. இது ஐந்தாம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டம், ஒன்பதாம் இடம்ங்கிறது சகல விதமான சௌபாக்கியங்களை கொடுக்கக்கூடியது, ஐந்தாம் இடம்ங்கிறது பூரணமான லக்ஷ்மி ஸ்தானம் ஐந்தாம் இடம்ங்கிறது, மூணாம் இடம்ங்கிறது நீங்க போடக்கூடிய முயற்சிகளை குறிக்கக்கூடியது. ஸோ குரு வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல தான் அமர்ந்திருக்காரு. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய உங்களோட வாழ்க்கையே நிறைய மாற்றங்களை சந்திக்க போது, நிறைய மாற்றங்கள் இருக்கு. உறுதியாக மிகப்பெரிய லெவல்ல நல்ல வளர்ச்சி மாற்றம் உண்டு. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு சகல விதமான விஷயங்களையும் கொடுப்பாரு. நீங்க எந்த விஷயத்த தொட்டாலும் அது வந்து சக்சஸா மாறும். ஒவ்வொரு எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே, நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே என்னவா மாறும்? வெற்றியா மாறும். இவ்வளவு நாளா நீங்க நிறைய முயற்சிகள் போட்டிருப்பீங்க, ஆனா அது ஏதோ ஒரு தடையினாலேயோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையினாலேயோ மாறி போயிருக்கும். அஷ்டம் குருவா இருந்தனால வெற்றிங்கிறது கைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அது மிஸ் ஆகி போயிருக்கும். ஆனா இப்ப எடுக்கக்கூடிய சாதாரணமா சிம்பிளா போடக்கூடிய விஷயங்களே பல ரூபத்துல உங்களுக்கு வெற்றியா மாறும், வெற்றி கனியா மாறும் உங்களுக்கு. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, ஐந்தாம் இடம்ங்கிறது வந்து என்னது? அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. அப்போ வந்து திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. அதாவது குரு வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை பார்வையிடும் போது உங்களுக்கு யாருக்காவது குரு திசையோ அல்லது குரு புத்தியோ நடக்குதுன்னா சூப்பர். அதாவது மிகப்பெரிய லெவல்ல யோகம் அப்படிங்கிறது. பொதுவாகவே குருவோடைய பயிற்சி வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது பணம் வந்து பல வகைகள் இருக்கு. அதிர்ஷ்டம், நீங்க ஏதாவது ஒரு சிம்பிளா ஒரு விஷயம் பண்ணிருப்பீங்க, எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க. எதிர்பார்க்காத டைம்ல பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை குரு கண்டிப்பா கொடுத்துருவாரு. நீங்க தொட்ட விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகும்னு சொன்னா அந்த அளவுக்கு நீங்க முயற்சி போடுங்க. நீங்க முயற்சி போட போட அனைத்து விஷயமுமே உங்களுக்கு வெற்றியில தான் முடியும். ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து குபேர சம்பத்துக்கு ஒப்பான நிதிநிலையை குறிக்கக்கூடியது. உங்களுக்கு என்ன விஷயம் பாக்கியம்னு இருக்கோ அந்த விஷயத்தை குறிக்கக்கூடியது. புத்திர பாக்கியம் இருக்கு. உங்களுடைய ராசியை பார்க்குறாரு குரு. குருனாலே ஃபர்ஸ்ட் குழந்தை காரகன் தான். அதாவது புத்திரக்காரகன்னு சொல்லுவாங்க, தனக்காரகன்னு சொல்லுவாங்க. காசு பணத்தையும் அவர் தான் கொடுப்பாரு, குழந்தை பாக்கியத்தையும் இந்த குரு தான் கொடுப்பாரு. அப்போ குரு பலன் வந்து ரெண்டு விஷயங்களையும் கொடுக்க போறாரு. ஒரு சிலருக்கு நல்ல அதிர்ஷ்டமான காலகட்டங்கள் இந்த கா இதுல தான் வருது. நீங்க எந்த அளவுக்கு முயற்சிகள் உங்களுடைய விஷயங்கள் எஃபர்ட்ஸ் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கை மேல பலன், ஐஸ்வர்ய பிராப்தம் அப்படிங்கிறது உறுதியாக இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசியை பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்துல இருக்கறனால வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு, உத்தியோக ரீதியாவோ தொழில் ரீதியாவோ படிப்பு ரீதியாவோ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடம்ங்கிறது கொஞ்சம் நீண்ட தூர பிரயாணங்கள், கடல் கடந்து போகக்கூடிய பிரயாணங்களை குறிக்கக்கூடியது. அப்போ உத்தியோகத்துல இருக்கவங்க வெளிநாடு போகணும், வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா அவங்கெல்லாம் இந்த டைம் பண்ணீங்கன்னா பாஸ்போர்ட் விசா பிரச்சனைகள்லாம் வராம டக்குன்னு போகக்கூடிய அமைப்புகளை கொடுத்துரும். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரமோஷன்ஸு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. நீங்க எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க. நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட்டு, நல்ல ப்ரமோஷன்ஸ் இருக்கு. உறுதியாக இடமாற்றம் அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள் வந்து உங்களுக்கு தானா தேடி வரும். இவ்வளோ நாளா உங்களுக்கு சொத்துக்கள் எதுவுமே இல்லைன்னா கூட இவ்வளோ நாளா இருந்த பிரச்சனைகள், சொத்துக்கள் இருந்த பிரச்சனை, தந்தை வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனை, பூர்வீகத்துல சொத்துக்கள் இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்களுக்கு உண்டான பாகப்பிரிவினை தன்னால தேடி வரும். அதே மாதிரி இளைய சகோதரன் சகோதரி சகோதர வழி ஆதரவுகள் அதிகமாக தேடிக்கங்க, அது நல்லது. அவங்க வழி ஆதாயம் உங்களுக்கு உண்டு. ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்க தான் வந்து உங்களை காப்பாற்றுவாங்க. மிகப்பெரிய லெவல்ல பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அதுல இருந்தெல்லாம் வெளியில வரக்கூடிய வரதுக்குண்டான அமைப்புகள் கிடைக்கும். தொழில் ரீதியா நிறைய மாற்றங்கள் இருக்கு, நிறைய காசு பணம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. உத்தியோக ரீதியா ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு, இடமாற்றமும் இருக்கு. குரு ஆறு குடையவருங்கிறதுனால நீங்க வந்து குருநாதர் வழிபாடு பண்ணுங்க. இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியாக உண்டு. அது அப்-, ச-, நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த இதுல சப்போஸ் நீங்க எதிர்பார்க்காத உங்களுக்கு பிடிக்காத இடத்துல ஏதாவது இடமாற்றங்கள் இருந்துச்சு அப்படின்னா குருநாதர் வழிபாடு பண்ணுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி இவ்வளோ நாளா கல்யாணம் ஆயிட்டு, ரொம்ப நாளா கல்யாணம் ஆயிட்டு குழந்தைகள் இல்லாம இருக்கு, சந்தான பிராப்தம் இல்லை அப்படின்னா, குழந்தை இல்லை அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு சந்தான பிராப்தம் உறுதியாக இருக்கு. பூரணமான குருபலம் உண்டு. உங்களுடைய ராசியும் பார்த்து ஐந்தாம் இடத்தை புத்திரஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால பூரணமான குருபலம் உறுதியாக உண்டு. நிறைய நல்ல அமைப்புகள் இருக்கு. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. அப்போ சந்தான பிராப்தம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதே குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்கு. அது மூலியமா நல்ல அதிர்ஷ்டங்கள் பெறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு இவ்வளோ நாளா காதல் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் மேலோங்கி இருக்கும். அதனால மன உளைச்சல்கள் இருந்திருப்பீங்க. இப்போ குரு ஐந்தாம் பார்வை பார்க்கறது ஒன்பதுல இருந்து பேரண்ட்ஸுக்கெல்லாம் வந்து அது தெரிஞ்சு அவங்களும் சம்மதம் தெரிவிச்சு அந்த ரிலேஷன்ஷிப்பு நல்லா போறதுக்கு உண்டான அமைப்புகள், காதல் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கும். மனக்கசப்புகள் இருந்தது, மன சங்கடங்கள் இருந்தது எல்லாமே தானா நிவர்த்தி ஆயிரும்.
இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மனம் வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் ஆத்ம ரீதியாகவே உங்களுக்கு நல்ல மன நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாமே கிடைக்கும். உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி தேர தேக ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு சுகமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே புத்திரஸ்தானம் நான் சொல்லிட்டேன்ல, அதே மாதிரி வளர்ந்த குழந்தைகளாக இருந்தால் அவங்கள கண்காணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு தானாக தேடி வரும். கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் இருந்ததெல்லாம் நல்லா இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக மாறும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, மூணு ஆறு கூடிய குரு வந்து உங்களுடைய ராசிக்கு மூணு ஆறு கூடிய குரு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. ச சில பேருக்கு வந்து என்னன்னா, அதாவது நீங்கள் விருப்பமே பனிஷ்மெண்ட்டு இடமாற்றம் இருக்கும்ல, நீங்கள் உங்களை அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பிடிக்காத இடத்துல இடமாற்றங்கள் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அதனால வந்து கவனமாக இருங்க. அரசாங்க அதிகாரிகள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீ அதாவது உங்களுக்கு இப்போ காசு பணம் வரக்கூடிய காலகட்டம் தான். ஆனால் உயர் இடத்துல இருந்து அல்லது உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்து அழுத்தங்களும் வரும். ஸோ அதனால எதுல எதெல்லாம் நம்ம சிக்கிடுவோம், எது எதெல்லாம் நம்ம சிக்க மாட்டோங்கிறத அலசி ஆராய்ஞ்சு நிறுத்தி நிதானமாக ஒரு முடிவெடுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவில் ஆதாயமும் உறுதியாக இருக்கும். அதுக்குண்டான பலன்களும் கிடைக்கும். பண அரசாங்க உதி அதிகாரிகளுக்கு, உயர் அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து உயர் பதவிகள் கிடைக்கும். அதே நேரத்தில் பணம் பல வகைகள்ல இருந்து அவங்கள வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப ரொம்ப சூப்பரான காலகட்டம். இவ்வளோ நாளாக கடுமையான காலகட்டமாக இருக்கும். உங்கள் பேரில் கெட்ட பேராக இருக்கும். கூட இருந்தவங்களே குழி பறிச்சிருப்பாங்க. கட்சியில் ஒரு பாராட்டு அங்கீகாரம் கிடச்சிருக்காது. இந்த கட பாக்கிய குரு வந்து கட்சி ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களே உங்களுக்கு நல்லது செஞ்சிரும். கட்சி தலைமையிடத்துல இருந்து உங்களை கூப்பிட்டு ஒரு நல்ல பதவி கொடுப்பாங்க. பொதுமக்களுடைய ஆதரவு, மீடியாவோட சப்போர்ட்டு எல்லாமே கிடைக்கும். தொட்டதெல்லாமே சக்ஸஸ் ஆகிறது. அதான் மாதிரி அதே மாதிரி ஒரு உயர் பதவி கிடைக்கிறது, மக்கள்கிட்ட பிரபலியமாகிறது, ஒரு நல்ல பேர் எடுத்து அதில் வெற்றி வாய்ப்பு தேடுறது, தேர்தலில் ஒரு நல்ல பொசிஷனில் வந்து உட்கார்றது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் துளாராசிக்கு இருக்குது. இதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி. அதே மாதிரி கலைத்துறைகளுக்கெல்லாம் பிரம்மாண்டமான வளர்ச்சி, பாராட்டுகள், அங்கீகாரங்கள் கிடைக்கும். நிறைய வாய்ப்புகள், புது புது வாய்ப்புகள் தேடி வரும். நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. காசு பணம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லை, உயரிய விருதுகள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க, நல்ல அவார்ட் கிடைக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள், பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். துளாராசிக்கு பொதுவாகவே பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, ஆதரவுகள்லாம் கிடைக்கும். சொசைட்டியில் உங்களுடைய பேர், நன்மதிப்பு ஒவ்வொரு நாளுமே வந்து கூடிக்கிட்டே போகும். நல்ல பேர், புகழ் எல்லாமே கிடைக்கும். இவ்வளோ நாளாக நீங்கள் என்னென்ன முயற்சிகள்லாம் போட்டிங்களோ அந்த முயற்சிக்கு உண்டான பலன் இப்போ கிடைக்கும். நீங்கள் எஃபர்ட்ஸ் எடுத்தீங்க பார்த்தீங்களா, அது எதுவுமே ஃபெயிலியர் கிடையாது. இப்போ அதுக்கு பல மடங்காக அதோடைய பலன்கள் தானாக திரும்ப உங்களுக்கு தேடி வரும். நல்ல தெய்வத்துடைய பலன்கள் இருக்குது. ஐஸ்வர்ய பிராப்தம் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது ஆறாம் அதிபதி உங்களுக்கு அவர் கெட்டவர், கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆறு குடையவர் ஒன்பதாம் இடத்துல வந்து இருக்கிறாரு. அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல அமைப்பு. ஐந்தாம் பரியா உங்களுடைய ராசியை பார்க்கறனால இடமாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறது இருக்கு. தொழில் ரீதியாவோ உத்தியோக ரீதியாவோ பயணம் அடிக்கடி மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு. நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி ஒரு கோவிலுக்கு போறது, புனித யாத்திரை செல்வது, புனித நதிகளில் நீராடக்கூடிய அமைப்புகள்லாம் கிடைக்கும். தந்தை வழி ஆதாயங்கள் உண்டு. தந்தை வழி உறவுகளிடையே சுமூகமான உறவுகள் உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி உங்களுடைய காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்து ஏதாவது சின்ன மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. படிப்புல நல்ல மாற்றங்கள் இருக்கு. பொதுவாகவே துளாராசிக்கு நிறைய நன்மைகள் இருக்கு. பாக்கிய குருவா இருக்கனால எந்த தொட்டாலும் நல்ல பாக்கியம்தான். பாக்கியம் அப்படின்னா என்னன்னா, உங்களுக்கு எந்த விஷயம் கிடைக்கணும்னு இருக்கோ, நீங்க என்ன விஷயம் கிடைக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அது தானாவே தேடி வரக்கூடியது தான். அதுதான் வந்து பாக்கியம் அப்படிங்கிறது. அதுதான் சகல விதமான சௌபாக்கியம் கிடைக்கிறது. ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்தையுமே பூர்த்தி பண்ணக்கூடிய இடம் தான் ஒன்பதாம் இடம். அந்த இடத்துக்கு குரு வந்திருக்கனால குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகளை மட்டும்தான் செய்வார். ஐந்தாம் இடம்ங்கிறது லக்ஷ்மியுடைய பூரணமான அருண் அரு லக்ஷ்மியுடைய பூரணமான அருளை பெற்றக்கூடிய இடம்தான் வந்து ஐந்தாம் இடம். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த இடத்தையும் குரு பார்க்குது. அப்போ பலவிதமான ஐஸ்வர்ய பிராப்தங்களையும் இந்த துலா ராசிக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. guru peyarchi ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும். புது புது முயற்சிகளை போடுங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் மட்டும் கிடையாது, நீங்க நினைக்காததும் நன்மைகளா வந்து உங்களுக்கு முடியும். ஒரு நூறுரூவா வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்துல ஆயிரமா வந்து பத்து மடங்கு அதை விட நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு நன்மையா வந்து சேரும். தொட்டதெல்லாமே வெற்றி அடையும். குடும்பத்தாரிடையே வந்து ஒற்றுமைகள் இருக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி நல்லபடியா இருக்கும். அதாவது அந்யூன்யம் அப்படிங்கிறது ஜாஸ்தியாகும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடிய தொழில் உத்தியோகத்துலலாம் நல்ல லாபம், காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே பெற்றுக் கொடுக்குது. பொதுவாகவே படிப்புல வந்து நல்ல மாற்றங்கள், புத்தி கூர்மை, அறிவு இது எல்லாமே இருக்கும். படிச்சு முடிச்சோன்னே மூணாம் இடம் தான் இன்டர்வியூ கா ஸ்தானம். படிச்சு முடிச்சோன்னே வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு. தாராளமாக நீங்கள் எந்த முயற்சிகள் எடுத்தாலுமே அதில் வெற்றி அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டது தான் இந்த guru peyarchi. துலா ராசிக்கு பொதுவாகவே guru peyarchi ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.